கள் இறக்குவதற்கு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என தமிழ்நாடு பனைமரத் தொழிலாளர் நல வாரியம் தலைவரும் சமத்துவ மக்கள் கழகம் நிறுவன தலைவருமான எர்ணாவூர் நாராயணன் வலியுறுத்தினார். இது தொடர்பாக அவர் தூத்துக்குடியில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், அழிந்து வரும் பனை மரங்களை காக்கவும் குறைந்து வரும் பனை தொழிலாளர்களின் நலன் காக்கவும் தமிழக அரசு பனைமர தொழிலாளர் நல வாரியம் அமைத்துள்ளது. நான் வாரிய தலைவரான பின்னர் 1 கோடி பனை மரங்கள் நட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ஒரே நாளில் 1 லட்சம் பனை மரங்கள் நடப்பட்டது. நல வாரியம் மூலம் பல நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. தற்போது காவல்துறை பனை தொழிலாளர்களை இறக்கும் பதநீரை கள் என்று கூறி பொய் வழக்கு பதிவு செய்து வருகிறார்கள்.
தொழில் செய்வாங்க. 4-4 மாதம் தொழில் செய்வாங்க. மிச்சம் 8 மாதம் அந்த வருமானத்தை வைத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை வீடு குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது தமிழ்நாடு காவல்துறை ஏற்கனவே டிஜிபியாக இருந்த சைலேந்திர பாபு அவர்கள் அவர் இருக்கின்ற போய் வாய்மொழி உத்தரவை கொண்டு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கின்ற பனை தொழிலாளர்களை காவல்துறை யாரும் கட்டாய தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருந்தார்கள். அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையுடைய தலைவராக இருக்கும் வரை தமிழகத்தில் பதநீர் இறக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பனை தொழிலாளர்கள் நலமாக வளமாக இருந்தார்கள். எனக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற பின்தங்கிய பகுதியில் இருக்கின்ற பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் சரி பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த வாரியத்தை கொடுத்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டன. பனை தொழிலாளர்.